அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கு நான் இந்த வீடியோ மூலியமாக ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, அதாவது இந்த சமுதாய மக்கள்லாம் இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சமாவது வந்து நீங்கள் வந்து சிந்திச்சு செயல்படுங்க. ரெண்டாவது எதுக்காக இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது சமீபத்தில் வந்து இந்த திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் வச்சு ஒரு இளைஞர் வந்து வெட்டி படுகொலை செஞ்சாங்க. இதை வந்து ஒரு தரப்பினர் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக வந்து கண்டிச்சிருந்தாங்க. இன்னொரு தரப்பினர் வந்து அவருடைய அந்த படுகொலையை கண்டித்து ரீல்ஸ் போட்டு வீடியோ போட்டு வந்து சந்தோஷமாக கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். அதாவது உண்மையிலே இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிறவர் இதுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா இந்த தீபக் பாண்டியன் அப்படிங்கிறவருடைய கொலையிலையும் பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு எதிரான கருத்தை தான் பதிவு பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, இந்த நீதிமன்ற வளாகத்தில் வச்சு வெட்டி படுகொலை செஞ்சவங்களாம் அந்த சமுதாய மக்கள் நிறைய பேர் இதை வந்து ரீல்ஸ் போட்டு கொண்டாடிருக்காங்க. இது வந்து ரொம்ப தப்பு, இப்படிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் காட்டு மிராண்டித்தனமான ஒரு செயல், இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா யாருமே பண்ணக்கூடாது, சாதியவாதத்தை இது ஊக்குவிக்கக்கூடியது அப்படின்னு அவர் கருத்து தெரிவிச்சிருந்தார். ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி ஒரு படுகொலை நடந்துச்சுன்னா அதை வந்து சந்தோஷமாக கொண்டாடு அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப கண்டிக்கத்தக்கது தான். அதை வந்து யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அதே சமயம் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்றையும் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். என்ன அப்படின்னா, இதே மாதிரி தான் தீபக் பாண்டியன் அவர்களோட பார்த்தீங்கன்னா படுகொலை எப்பவும் ஒரு தரப்பினர் வந்து இந்த மாதிரி ரீல்ஸ் போட்டு இந்த மாதிரி வீடியோ போட்டு ஒருத்தரை வந்து ப்ரொமோட் பண்ணி ஒருத்தரை வந்து தலையை தூக்கி வச்சு கொண்டாடி இருந்தாங்க. அண்ணனுக்கு அந்த ஐடியெல்லாம் நம்ம வேணால் முடிஞ்சால் சென்ட் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கிறப்போ அதெல்லாம் பார்த்திங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் கண்டித்து எந்த ஒரு வீடியோவுமே போடலை. உண்மையிலேயே அண்ணன் சாட்டை துரைமுருகன் ஒரு நடுநிலையான ஆளர் அப்படின்னா அவர் வந்து அந்த மாதிரி சமயத்தில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ரீல்ஸ் போடுறது வீடியோ போடுறது தப்பு அப்படின்னு எப்போ தீபக் பாண்டியன் அவர்கள் இறந்தப்போ போட்டிருந்தாங்க ஒரு தரப்பினர், அதை கண்டித்து ஒரு வீடியோ போட்டிருந்தாருன்னா உண்மையிலே ஒரு நடுநிலையாளர் சொல்லிக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு அவர் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு தலைபட்சமாக செயல்படக்கூடியவர் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. இப்போ இந்த படுகொலையில் வந்து ரீல்ஸ்லாம் போடுறது வந்து இந்த மாதிரி காட்டு மிராண்டித்தனமான செயல், அயோக்கியத்தனமான செயல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருக்காரு. உண்மையிலே இந்த கட்சியில் இருக்கக்கூடிய ச தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் கொஞ்சமாக சிந்திச்சு பார்க்கணும். நீங்கள் என்ன தான் அந்த பார்த்தீங்கன்னா உயிரை கொடுத்து இந்த கட்சிக்காக வேலை பார்த்தாலும் இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும், ஆனால் அந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ப சமுதாயப்பற்றில் தான் இன்னும் செயல்பட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்களாம் வெளிப்படையாகவே இயங்கலை. மற்றபடி அவங்க தொடர்ந்து அந்த சமுதாயத்துக்கு ஆதரவான கருத்தை தான் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க, செயல்பாட்டிலையும் இருந்துகிட்டு இருக்காங்க. அது தெரியாமல் நிறைய தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அந்த நாம் தமிழர் கட்சியில் இருந்துக்கிட்டு அந்த கட்சிக்கு வந்து வாக்கு செலுத்திட்டு வாக்குல வீணடிச்சிருக்காங்க. உண்மையிலே நாம் தமிழர் கட்சியில் கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் உண்மையிலே உணர்வு இருந்தால் சிந்திச்சு செயல்பட்டு பார்க்கணும் வரக்கூடிய காலங்களில். அதே மாதிரி இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் இன்னொன்னையும் பார்த்தீங்கன்னா ஒன்று தெரிஞ்சு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இந்த படுகொலை நடந்தப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மெயின்ஸ் மீடியாவும் பத்திரிக்கையும் சரி பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி நியூஸ் போட்டாங்க அப்படின்னா, அந்த இறந்தார்ல அந்த மாயாண்டி அப்படிங்கிறவர், அவர் வந்து வாலிபர் வெட்டி படுகொலை, இளைஞர் வெட்டி படுகொலை அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா நிறைய மெ மெயின்ஸ் மீடியாவும் சரி, முக்கியமான பத்திரிகையும் சரி இந்த மாதிரி நியூஸை வெளியிட்டாங்க. ஆனால் இதே பத்திரிக்கை தான் அந்த தீபக் பாண்டியன் அவர்கள் இறந்தப்போ பார்த்தீங்கன்னா வெட்டி படுகொலை செஞ்சப்போ, அதாவது அவர் மேலே வந்து இப்போ குற்ற வழக்கு இருக்குது, அதனால் அவரை வந்து நாங்கள் ரவுடின்னு தான் போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பத்திரிகையும் சரி, நிறைய மெயின்ஸ் மீடியாவும் சரி, பிரபல ரவுடி வந்து ஹோட்டல் முன்பு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு ஒரு நியூஸை போட்டிருந்தாங்க. உங்களுக்கு வேணால் நான் அந்த நியூஸை எடுத்து காட்டுறேன், உங்களுக்கு பாருங்கள். ஆ கேட்டதுக்கு என்ன ரவுடின்னு போடுறீங்கன்னு நிறைய பேர் சொன்னதுக்கு இது வந்து அவர் குற்றப்பின்னணி கொண்டவர் தானே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, வழக்கு கொடுத்தாங்க. ஆனால் அதே மாதிரி தான் தற்போது இறந்த மாயாண்டி அவர் மேலேயும் பார்த்தீங்கன்னா பல்வேறு வழக்குகள் இருக்குது. அவர் கோர்ட்டுக்கு வந்ததே பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு விசாரணைக்காக தான் வந்திருக்காரு. ஆனால் அப்படி மாயாண்டி அவர் இறந்தப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பத்திரிகையுமே எந்த ஒரு மெயின்ஸ் மீடியாவும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரவுடி வெட்டி படுகொலை அப்படின்னு போடவே இல்லை. ஆனால் இதே பத்திரிக்கை தான் தீபக் பாண்டியன் அவர் இருக்கும்போது ரவுடின்னு போடுது. உண்மையிலே இந்த தேவேந்திர குல சமுதாய மக்கள் கொஞ்சமாக சிந்திச்சு பார்க்கணும். இந்த பத்திரிக்கை கூட பாருங்கள் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரட்டை வேஷம் போடி இருந்து பேருக்கு தான் பார்த்தீங்கன்னா சமத்துவம், சாதி ஒழிப்பு, சமூக நீதினு பேசும். ஆனால் ஒரு பிரச்சனை வந்துட்டால் அது பார்த்தீங்கன்னா அந்த சமுதாயப்பட்டில் தான் இயங்குது. அது தெரியாமல் நிறைய தேவேந்திர குல சமுதாய மக்கள்லாம் தொடர்ந்து இந்த மாதிரி பத்திரிகைகளை படிக்கணும், அந்த பத்திரிகைகளுக்கு ஆதரவு கொடுக்கணும், இதெல்லாம் உண்மை தான், இந்த பத்திரிகைலாம் இன்னும் நடுநிலையோடு தான் செயல்பட்டுருக்குன்னு நம்பிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சமுதாய மக்கள்லாம் கொஞ்சமாக சிந்திச்சு பார்க்கணும். உங்களுக்குன்னு பாதுகாப்புக்குன்னு எதுவுமே கிடையாது. உண்மையிலே உங்களுக்குன்னு ஆதரவுன்னு எந்த ஒரு ஊடகமும் கிடையாது. உண்மையிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கணும், நல்லா பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து அரசியலில் ஆதிக்கம் செலுத்தணும். அதனால் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான நபரை தேர்ந்தெடுக்க பாருங்கள் அரசியலில். அதை விட்டுட்டு இன்னும் காசுக்கு தான் நான் வந்து வாக்கு செலுத்துவேன், காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கும் நீங்கள் வாக்களிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நிலைமை தான் தேவேந்திர குல சமுதாயத்துக்கு தொடர்ந்து ஏற்படும். அதனால் வரக்கூடிய தேர்தலில் கொஞ்சமாக சிந்திச்சு செயல்பட்டு வாக்கு செலுத்த பாருங்கள். அப்போ.